வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா இரட்டை கிளவி சொற்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். விண்மீன்கள் டேஸ் என மின்னின. சலசல, பலபல, கடகட, சுறுசுறு. சரியான இரட்டை கிளவி சொல் பலபல. விண்மீன்கள் பலபல என மின்னின. ஆற்று நீர் டேஸ் என ஓடியது. சலசல, கிசுகிசு, கிறுகிறு, சுறுசுறு. சரியான இரட்டை கிளவி சொல் சலசல. ஆற்று நீர் சலசல என ஓடியது. பூக்கள் டேஸ் என வாசம் வீசின. விடுவிடு, வளவள, படபட, கமகம. சரியான இரட்டை கிளவி சொல் கமகம. பூக்கள் கமகம என வாசம் வீசின. அவள் டேஸ் என சிரித்தாள். விடுவிடு, தடதட, கலகல, கமகம. சரியான இரட்டை கிளவி சொல் கலகல. அவள் கலகல என சிரித்தாள். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தை டேஸ் என ஓடியது. விடு விடு, குடுகுடு, கிறுகிறு, கமகம. சரியான இரட்டை கிளவி சொல் குடுகுடு. குழந்தை குடுகுடு என ஓடியது. மரம் டேஸ் என முறிந்தது. சதசத, பலபல, மடமட, சுட சுட. சரியான இரட்டை கிளவி சொல் மடமட. மரம் மடமட என முறிந்தது. டேஸ் என வியர்த்தது. கசகச, தடதட, கடகட, சுட சுட.
சரியான இரட்டை கிளவி சொல் கசகச. கசகச என வியர்த்தது. டேஸ் என்று தலை சுற்றியது. குபுகுபு, குடுகுடு, குளுகுளு, கிறுகிறு. சரியான இரட்டை கிளவி சொல் கிறுகிறு. கிறுகிறு என்று தலை சுற்றியது. டேஸ் என தென்றல் வீசியது. குபுகுபு, குடுகுடு, குளுகுளு, கிறுகிறு. சரியான இரட்டை கிளவி சொல் குளுகுளு. குளுகுளு என்று தென்றல் வீசியது. டேஸ் என்று ஆனது சோறு. கொழு கொழு, கொல கொல, குளு குளு, கிறுகிறு. சரியான இரட்டை கிளவி சொல் கொல கொல. கொல கொல என்று ஆனது சோறு. குழந்தை டேஸ் என இருந்தது. கொழு கொழு, கொல கொல, குளு குளு, கிறுகிறு. சரியான இரட்டை கிளவி சொல் கொழு கொழு. குழந்தை கொழு கொழு என இருந்தது. மான்கள் டேஸ் என ஓடின. கிசுகிசு, சுட சுட, சரசர, தை தை. சரியான இரட்டை கிளவி சொல் சரசர. மான்கள் சரசர என ஓடின. குழந்தை டேஸ் என இருந்தது. கிசுகிசு, துருதுரு, விசுவிசு, சலசல. சரியான இரட்டை கிளவி சொல் துருதுரு. குழந்தை துருதுரு என இருந்தது. மூக்குத்தி டேஸ் என மின்னியது. மொறுமொறு, துருதுரு, பளிர் பளிர், திரு திரு.
சரியான இரட்டை கிளவி சொல் பளிர் பளிர். மூக்குத்தி பளிர் பளிர் என மின்னியது. மாட்டு வண்டி டேஸ் என ஓடியது. கடகட, துருதுரு, சுறுசுறு, கமகம. சரியான இரட்டை கிளவி சொல் கடகட. மாட்டு வண்டி கடகட என ஓடியது. சேறு டேஸ் என இருந்தது. கடகட, கலகல, சுறுசுறு, சதசத. சரியான இரட்டை கிளவி சொல் சதசத. சேறு சதசத என இருந்தது. தோசை டேஸ் இருந்தது. கடகட, சுட சுட, சுறுசுறு, சதசத. சரியான இரட்டை கிளவி சொல் சுட சுட. தோசை சுட சுட இருந்தது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி நம்ம காணொலியை பார்த்தமைக்கு.